Baakiyalakshmi சீரியலுக்கான குட்டி ப்ரொமோ பார்க்கலாம். ஆல்ரெடி கமலா பாட்டிக்கு ஈஸ்வரி பாட்டி வீட்டுக்கு வந்தது சுத்தமாக பிடிக்கல. அவங்க மூஞ்சிக்கு முன்னாடி ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுறாங்க, நீ இந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நம்ம ஈஸ்வரி பாட்டி நான் கூட வந்ததுமே போகலான்னு இருந்தேன், நீ எப்போ என்னை என்னை பிடிக்கலன்னு சொன்னீங்க, நான் இந்த வீட்டில் தான் இதுக்கப்புறம் இருப்பேன் அந்த மாதிரி வந்து சவால் விட்டுடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரொமோ ரிலீஸ் ஆகிருக்கு. ராதிகா கோபிகிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து எதாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ரெண்டு ரூம் தான் இருக்குது, இப்போ எங்கள் அம்மா எந்த ரூமில் தங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உங்கள் அம்மா ஹாலில் தூங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் கமலா பாட்டி ரூம்குள்ளே போயிட்டு ஈஸ்வரி பாட்டி கதவு முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் ஈஸ்வரி பாட்டி காப்பி காப்பின்னு கத்துறாங்க. சரி போட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ராதிகா போகும்போது கமலா பாட்டி பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துறாங்க.
நெக்ஸ்ட்.
சீனில் ஈஸ்வரி பாட்டி நடு ஹாலில் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. எல்லாரும் பதறி போய் பார்க்குறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் கோபி கேட்குறாரு. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு நான் காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல, இந்த வீட்டில் எனக்கு காப்பி கூட போட்டு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து ராதிகா பிடிச்சி திட்டுறாங்க. அம்மா அந்த டைமுக்குலாம் மாத்திரை சாப்பிடுவாங்க தெரியாதா, வெறும் வயிற்றுல இருந்தால் அவங்க உடம்பு என்னத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி திட்டி விடுறாங்க. அப்புறம் எல்லாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஈஸ்வரி பாட்டி ஹாயா கால் மேலே கால் போட்டு டிவி பார்த்துருக்காங்க. இதை பார்த்துட்டு கமலா பாட்டி ராதிகா செம்ம ஷாக்காக இருக்குது. அப்போ இதெல்லாம் நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துல யார் ஜெயிப்பா, ஈஸ்வரி பாட்டியா கமலா பாட்டியா, யார் இந்த வீட்டை விட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஒப்பீனியன் என்னென்னு மறக்காம இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.